இங்கே ஒரு மான். எந்த கோயில்ல மொட்டை அடித்த மான் இந்த மான்? எந்த கோயில்ல மொட்டை அடிச்சது?
திருப்பதி.
ஓடு திருப்பதி. இங்கு ஒரு மான், அங்கு ஒரு மான். இது நல்ல மான். எடுத்து இடுப்பிலே வைத்துக் கொள்ளலாம். பால் குடித்து மறந்துவிட்ட ஒரு நல்ல மான். பால் குடிச்சிட்டு வந்தே வீட்டுல? குடிக்கலையா? பரவாயில்ல. அந்த மான் இங்குதான் இருக்கிறது.
அறச்சலூர் மான்.
அந்த மான் நான் தேடி வந்த மான். அந்த மான்
அந்த மான் அறச்சலூர் மான் இதோ கால் செய்யப்படுகிறது.
இல்லை, அந்த மான், இந்த மான் என் சொந்த மான். அந்த மான் நான் தேடிக்கொண்டு வந்த மான். அந்த மான், இந்த மான் என் சொந்த மான்.
உங்கள் சொந்த மானுக்கு இன்னும் சற்று நேரத்தில் வீடியோ காலில் லைன் போடுவதாக சிந்தனை செய்து கொண்டிருக்கிறது.
போடட்டும், போட்டுக்கொள்ள சொல். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. காடே மணக்குது வாசத்திலே, என்னோட கலக்குது நேசத்திலே, வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலியே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ளே, வருமா வருமா வீட்டுக்குள்ளே, காடே மணக்குது வாசத்திலே, என்னோட கலக்குது நேசத்திலே, வழி நெடுக காட்டு மல்லி. இருங்க, இருங்க, நீங்க ரொம்ப அவசரமா போறீங்க. இருங்க. கொஞ்சம் பார்த்து சொல்லாம என்ன கல்யாணம் பண்ண சொல்லு. நீ தான் வழி விடணும் சொல்லு. வள்ளி கேட்கவே மாட்டேங்கிற, வந்து சொல்லு. தோழி பக்கத்துல வந்து சொல்லு, வா வந்து சொல்லு. வேடனை கட்டிக்கின்னு சொல்லு, வா வா தோழியே வா, அப்படி வா, கொஞ்சம் சொல்லு. எப்படி இந்த வேடனை கல்யாணம் செய்து கொள்ள சொல்லம்மா? பார்த்தா பாவமா இருக்குது, பாவம் கூடவே அலைகிறாரு பின்னாடி வந்து வந்து.
என் தோழியை மிரட்டாதீர்கள், சற்று அஞ்சுகிறாள்.
அஞ்சாதே, கொஞ்சம் நீ அஞ்சாம விடத்துல சொல்.
அப்படிலாம் கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்பா அம்மா சொல்கிறவங்க தான் கல்யாணம் பண்ணணும்.
அப்பா அம்மா சொல்லித்தான் கல்யாணம் பண்றீங்க. எங்க காணா தோழி காணா எங்க?
என்னை ஒரே ஒரு முறை மாமா என்று சொல்.
மாமா.
இன்னும் கொஞ்சம் சத்தமா.
மாமா.
மாமோய் சொல். நீ வள்ளி இடத்துல சொல்லிக் கொடுக்கிறாய் கல்யாணம் பண்ண வேண்டாம் என்று.
அரச்சலூர் அத்தை லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறதா.
அது ஏன் இந்த நேரத்தில் நினைச்சுக்கிட்டு அதையெல்லாம் இப்படி நானும் அரூர்ல சுத்திக்கிட்டு இருக்கிறேன். அரச்சலூர் அரச்சலூர்னு நான் அரூர் பக்கம் வந்து விட்டேன்.
திரும்பி அரச்சலூர் பக்கம் தாங்க மாமா வண்டி விடணும்.
நான் இனி போகுவதா இல்லை, அரூரிலேயே படுத்துக் கொள்கிறேன். மாமா என்று ஒரு முறை சொல்.
மாமா.
மாமோய்.
அந்த மானின் தந்தை இங்குதான் எங்கோ வெளியே நின்று கொண்டிருக்கிறார்.
சரி, நீ சொல்ல மறுக்கிறாய், நீ சொல்.
அந்த மானின் தந்தையும் வெளியே தான் இருக்கிறார்.
அட இரம்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டு என்னது?
அவகிட்ட போங்க.
நான் ஒருத்தர்கிட்டையும் போகல, நீ வந்து என்னை மச்சான்று, வேற ஒண்ணும் வேண்டாம். அந்த பொண்ணு மாமான்றது, நீ மச்சான் அப்படின்றது.
அப்படி சொல்லக்கூடாது.
இப்படி என்ன சொல்றதாமா சொல்லு.
தாத்தா
ஓ மச்சான பாத்தீங்களா?
மலவால தோப்புக்குள்ள.
ஏய் மச்சான பாத்தீங்களா? அரூரு பக்கத்திலே கைலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு. வந்தார காணலியே, அவரு வந்தார காணலியே. மச்சான பாத்தீங்களா? குறும்பட்டி ஊருக்குள்ளே. ஆஹா மச்சான பாத்தீங்களா? இந்த குறும்பட்டி ஊருக்குள்ளே. மயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு. வந்தார காணலியே, அவரு வந்தார காணலியே. வெள்ளிச்சாராம் புன்னகையில் அள்ளி வச்சேன் காணலியே. வெள்ளிச்சாராம் புன்னகையில் அள்ளி வச்சேன் காணலியே. ஆஹா ஊர்கோல மேகங்களே ஒரு நாள் நில்லுங்களே. ஊர்கோல மேகங்களே ஒரு நாள் நில்லுங்களே. மயிலாடும் காட்டில் பார்த்தாக்க வரதானே சொல்லுங்களே, கொஞ்சம் வரதானே சொல்லுங்களே. மச்சான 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 மச்சான் மச்சான் மச்சான.
மயக்கமே வருது. தண்ணி விடு, தண்ணி ஊற்று கொண்டாந்து போச்சு. இப்படி 2 நாளைக்கு அண்ணா அவ்வளோதான், காத்தால எந்திரிக்க முடியாது. மச்சான்னு சொல்லிடு. ஆஹா சொல்லு. ஆஹா ஆஹா 1000 ரூபா கொடுக்கலாம்னு இருக்கிற. இந்த எனக்கு ஒரு 1000 ரூபா கொடுங்க, நான் கொடுத்துட்றேன். மச்சான்னு சொல்லுது அழகா இந்த புள்ள. இந்த மாதிரி யாரு சொல்கிற? வீட்டுக்காரி கட்டிக்கிட்டு 30 வருஷம் ஆச்சு, ஒரு நாள் கூட மச்சான்னு சொன்னதில்லை. நீயாவது சொல்கிற மகராசி ராயா. இப்போ கதைக்கு வருவா. மானை தேடி வந்தார் வேடன். அங்கே கவன்கள் எடுத்து பறவைகளை விரட்டி கொண்டிருந்தாள். தன்னானேனா இந்த மச்சான் பாட்டு போட்டு எல்லாம் மாறி போச்சு எனக்கு. தன்னே நானே நன்னே மச்சான் பாட்டு போட்டு எல்லாம் மாறி போச்சு ஐயா. உனக்கு மாறி போச்சா? எல்லாமே மாறி போச்சு. இதுக்கு பாட்டையெல்லாம் கொண்டு வந்து பாடக்கூடாது. எங்கிட்ட ஆடுறே நீ ஒரு சாமார்த்து இங்கே ஆடு. மாமா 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 சிட்டு போல பெண் இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா. சிட்டு போல பெண் இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா. தாலி கட்டு முன்னே கை மேலே படலாமா. மாமா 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 மாமா. வெட்டு விழி பார்வையினால் ஒட்டுறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா. நெவ்வியமால்யா எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா. கையை தொட்டு பேச மட்டும் தடை போடலாமா. ஏமா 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 ஏமா. ஊரு போய் சேரணும். இப்படிங்களோ எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்கிறது.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஏய் ஆஹா மங்கையே செங்கையில் வர்ண கவன் கோர்த்து அங்கம் மேலிந்திடவே வனத்து கிளி எங்கும் பறந்தோடாதே.
ஜோடி ஜோடிங்கா செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
எதிர் எதிர் நில்லுங்க. வேடனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் வள்ளியும் ஒருவருக்கொருவர் சண்டை கட்டி கொள்ளக்கூடிய காட்சி அந்த பாட்டு. எதுக்கு எதுக்கு நின்று அடிச்சுக்கோணும், எதுக்கு எதுக்கு நின்று அடிச்சுக்கோணும். அடிச்சுக்குவீங்களா? சரி. ஆகா தன்னானே நானானே நானே நானானே நானானே நானே நன்னா. ஓம் தன்னானே நானானே நானே நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அடடா மங்கையே செங்கையில் வர்ண கவன் கோர்த்து அங்கம் மேலிந்திடவே வனத்து கிளி எங்கும் பறந்தோடாதே.
தன்னானே நானே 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 நன்னா.
ஏய்
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அடடா மங்கையே செங்கையில் வர்ண கவன் கோர்த்து அங்கம் மேலிந்திடவே வனத்து கிளி எங்கும் பறந்தோடாதே.
தன்னானே நானே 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 நன்னா.
ஏய்
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அடடா அங்கமெங்கும் பொங்கும் தங்கமான மங்கையே தேடியே நானும் வந்தேனே, அடிமானே வாடியே நிற்க விடாதே.
அட கோணலான வார்த்தைகள் வீணாக பேசியே தானாக ஆடாதேடா. வடவேடுவா மட்டமாக ஆடாதேடா.
ஆஹா முத்து போல பல்லழகி முன்கோப சொல்லழகி கத்தி போல கண்ணழகியே, அடிமானே கனிவான பெண்ணழகியே.
அட எட்டாத வார்த்தைகள் எந்தனிடம் பேசியே கொட்டாவி விடாதேடா. வடவேடுவா மட்டமாக ஆடாதேடா.
அடடா தெல்லுந்தினை குயில் வள்ளி உனை கொஞ்சவே துள்ளியே வந்தேனடி, அடிமானே தள்ளியே போகாதடி.
அட கோணலான வார்த்தைகள் வீணாக பேசியே தானாக ஆடாதேடா.
ஏய்
வடவேடுவா தானாக ஆடாதேடா.
அடடா பல்லாக்கு போல் இருக்கும் பஞ்சமணி மீதினிலே உல்லாசமாயிருப்போம், அடிக்கிளியே ஒன்று கூடி இன்பம் காணுவோம்.
ஏய் அட எட்டாத வார்த்தைகள் எந்தனிடம் பேசியே கொட்டாவி விடாதேடா.
ஏய்
வடவேடுவா மட்டமாக ஆடாதேடா.
அட அருரை தாண்டி வந்தேன் அன்பு கிளியை பார்ப்பதற்கு நெருப்பொறியை போலேதானே, நீயுமே நேரமின்றி பேசாதே மானே.
ஏய் அட பத்தினி சீதாயால் செத்து மாடிந்தானே 10 தலை ராவணனும், அடமூடா 10 தலை ராவணனும்.
ஐயோ செத்து மடிந்தாலும் சித்தமே உன்னிடத்தில் மொத்தமாக இருக்குதடி. அடிமானே முத்தம் ஒன்று கொடுத்திடடி.
அட பத்தினி சீதாயா செத்து மாடிந்தானே 10 தலை ராவணனும், அடமூடா 10 தலை ராவணனும்.
ஐயோ செத்து மடிந்தாலும் சித்தமே உன்னிடத்தில் மொத்தமாக இருக்குதடி. அடிமானே முத்தம் ஒன்று கொடுத்திடடி.
அட கண்டு மட்டும் பேசாதே சண்டாளா, உன் சிரசு துண்டாய் விழுகுமடா, துண்டாய் விழுகுமடா.
ஏய் ஐயோ கண்டு மண்டும் பேசவல்லே கண்ணான கண்மணியே கொண்டான மல்லிகையே, நீ எனக்கு பெண்டாக வர வேணும்.
அட அண்ணார்கள் ஏழு பேரும் முன்னிடத்தில் வந்தாலே உன் கதை முடியும் அடா, வேடுவா வனத்தை விட்டு சென்று போடா.
ஏய் ஐயோ அண்ணர்கள் வந்தாலும் அவர்காலில் வீழ்ந்திடுவேன், ஆபத்தே வேண்டாமடி. அடிமானே அனுசரித்தே போலாமடி.
அட அண்ணார்கள் ஏழு பேரும் அவசரமாய் கூடி அன்புடனே வந்திடுவார், வேடுவா ஆபத்தை தேடாதேடா.
ஐயோ ஐயோ அண்ணர்கள் வந்தாலும் அவர்காலில் வீழ்ந்திடுவேன், ஆபத்தே வேண்டாமடி. அடிமானே அனுசரித்தே போலாமடி.
அட அண்ணார்கள் ஏழு பேரும் இந்திரத்தில் வந்தாலே உன் கதை முடியும் அடா, வேடுவா ஆபத்தை தேடாதேடா.
ஐயோ திணைப்புணத்தை காப்பவளே திரும்பாம பேசுறியே, என்னை கொஞ்சம் பார்த்தால் என்ன? அடிமானே ஏக்கத்தை தீர்த்தால் என்ன?
அட தன்னானே நானே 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 நன்னா, நானே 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 நன்னா.
ஏ ஏ ஐயோ ஆசையே மீறுதடி, ஆட்டமே போடுதடி, மீசையே துடிக்குதடி. அடிமானே மோசமே செய்யாதடி.
தன்னானே நானே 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 நன்னா, நானே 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 நன்னா.
அம்மா ஆசையே மீறுதடி, ஆட்டமே போடுதம்மா, மீசையே துடிக்குதம்மா. மலரம்மா என்னவென்று கேளுங்கம்மா.
அட எத்தாத வார்த்தைகள் எந்தனிடம் பேசினால் துண்டாய் விழுகுமடா, அட உன் சிரசு துண்டாய் விழுகுமடா.
ஆஹா தானனே நானே நானனே நானே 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 நன்னா. ஓம் தனானே நானே நானே நன்னா.
அட அண்ணார்கள் ஏழு பேரும் அவசரமாய் கூடியே அன்புடனே வந்திடுவார், உன வேடுவா ஆபத்தை தேடாதேடா.
நன்னானே நானே நானனே நானே நானனே நானே நன்னா. ஓம் தனானே நானனே நானே நன்னா. தாந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத்தையத்தோம் தை.